அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரிலிருந்து எஸ் தியாகராஜன். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் அப்படின்னாலே இன்னைக்கு திருமணமாகிற அந்த திருமண பொருத்தத்தில் திருமணமாகிற ஆண் பெண் யாராக இருந்தாலும் இந்த செவ்வாய் தோஷத்தை கண்டு பயப்படுறாங்க. செவ்வாய் தோஷம்னா நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குதுங்க. கெட்டது மட்டுமே இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கவே கூடாது, அது தப்பு. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னத்துக்கு என்ன ராசியோ என்ன லக்னமோ இருந்துட்டு போடுங்க, அதை பற்றி கவலையே இல்லை. செவ்வாய் தோஷம்ங்கிறது லக்னத்துக்கு இரண்டாம் இடத்திலும், லக்னத்துக்கு நாலாம் இடத்திலும், லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்திலும், லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்திலும், லக்னத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்திலும் செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க. இதே காலபூஷனுக்கு லக்னத்திலிருந்து, லக்னம்னா மேஷம், லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்துல ஒரு கிரகம் உச்சம், ஒரு கிரகம் நீசம். சந்திரன் உச்சம், ராகு கேதுகள் நீசம். காலபூஷனுக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் உச்சம், செவ்வாய் நீசம். காலபூஷனுக்கு ஏழாம் இடத்துல சனி உச்சம், சூரியன் நீசம். காலபூஷனுக்கு எட்டாம் இடத்துல ராகுகேது உச்சம், சந்திரன் நீசம். காலபூஷனுக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம், புதன் நீசம். இப்படி செவ்வாய் தோஷம் உள்ள இடத்துல ஒரு கிரகம் உச்சமாகி ஒரு கிரகம் நீசமாகுது. அப்போ ஒரு நல்லதும் இருக்குது, ஒரு கெடுதலும் இருக்குது. அப்போது கெடுதல் இருந்தால் நல்லதா நல்லது இருக்குதுன்னு நினச்சிக்கோங்க, நல்லது வந்தால் ஒரு கெட்டதாக இருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. இது வந்து பொதுப்படை சமம், மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு ரெண்டும் சேர்ந்து இருக்குது. மைனஸ் ப்ளஸ்னால் அது மைனஸ் தான், அதாவது அந்த கால்குலேஷன் இங்கே வராது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அது அந்த மாதிரி அமைப்புகள் வச்சுக்கோங்க. நூறுரூவாய் கொடுத்து நூறுரூவாய் செலவழிக்கிறது, அதுதான் அந்த விதி. அதனால் செவ்வாய் தோஷத்துக்கண்டு யாரும் பயப்படாதீங்க. செவ்வாய் பார்ப்பது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் எதுவும் பண்ணாது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. விளக்கத்தை சொல்லிட்டேன். அதனால் நீ செவ்வாய் தோஷத்தை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். என்ன, செவ்வாய் இருக்கிற ஜா ஜாதகருக்கு செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு கட்டினா நல்லது, சிறப்பு அப்படின்னு நூல் ஆதாரங்கள் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.